Hello friends, welcome to Job Confirm Alert. இன்றைக்கி டிஎன்பிசியிலேருந்து பொது தமிழிலிருந்து தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படுகிற கொஸ்டினை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த நாடகத்தை வாசித்தாயா என்று நேரு இந்திரா காந்தியை கேட்டார்? சாகுந்தலம் காளிதாஸ், வடமொழி நாடக ஆசிரியர். யாருடைய ஆங்கிலம் அறிவுபூர்வமானது என்று நேரு கூறுகிறார்? பெர்ட்ரண்ட் ரசல். நேருவுக்கு பிடித்த கவிஞர் யார்? பெர்ட்ரண்ட் ரசல். அல்மோரா சிறை உள்ள மாநிலம் எது? உத்தராஞ்சல். எந்த ஆண்டு நேரு எழுதிய கடிதத்தின் ஒரு பகுதி நமக்கு பாடமாக கொடுக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ரெண்டு. பாடப்பகுதியில் உள்ள கடிதம் எந்த மாவட்ட சிறையில் இருக்கும்போது எழுதப்பட்டது? அல்மோரா சிறை, உத்தராஞ்சல். ஆயிரம் முகம் கொண்டது வாழ்க்கை, அதை புரிந்து கொள்ளவும் சரியாக வாழவும் அவசியமானது என்று நேரு இதை கூறுகிறார். புத்தக வாசிப்பு. நேருவின் கடிதங்கள் தற்போது எங்கு உள்ளது? இங்கிலாந்தில் உள்ள கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம். எவ்வளவு துன்பமான நேரத்திலும் புத்தகம் படிக்கும் பழக்கத்தை கைவிடக்கூடாது என்று கடிதத்தின் மூலம் வாழ்க்கை பண்பை தெரிவித்தவர் யார்? நேரு. உலகின் மிகச் சிறந்த நூல்களில் ஒன்று எது என்று நேரு கூறுகிறார்? போரும் அமைதியும், டால்ஸ்டாய் ரஷ்ய கவிஞர் எழுதியது. பெரியார் தன்னன் இரு கண்களாக எதை கூறுகிறார்? மரியாதையும் சுயமரியாதையும். நடக்கிற எந்த ஒரு செயலுக்கும் மனிதனின் தலைவிதிதான் காரணம் என்று சொல்லிக்கொண்டே இருந்தவர் யார்? ராமநாதன். அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும், எனவே அவற்றை புதியவற்றை ஏற்க வேண்டும் என்று கூறியவர் யார்? பெரியார். பெரியார் தன் வாழ்நாளில் உரையாற்றிய நேரங்கள் யாது? எட்டாயிரத்தி இரநூறு நாள், பதிமூணாயிரத்தி பன்னிரெண்டு பன்னிரெண்டாயிரம் கிலோமீட்டர். சரியா? பத்து பத்தாயிரத்தி எழுநூறு கூட்டம், இருபத்தோராயிரத்தி நானூறு மணி நேரம். சரியா? ரெபியூஸ்கெல் மறுதிரல் யாரிடமிருந்து கற்பிக்கப்படுகிறது? பெரியார். ராமசாமிக்கு பெரியார் என்ற பட்டம் எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு. வழங்கியவர் எஸ் தர்மாம்பாள். பெரியாரை தென்னாட்டின் சாக்ரடிஸ் என்று அழைத்தவர் யார்? யுனெஸ்கோ நிறுவனம். பெரியாருக்கு யுனெஸ்கோ விருது வழங்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு. பெரியாருக்கு நடுவண் அரசு அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. புறநானூற்றின் பாவகை யாது? ஆசிரியப்பா ப்ளஸ் வஞ்சி சீர் பரவி வரும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தலும் அதனினும் இளமை என்று புறநானூற்று வரி எதனை கூறுகிறது? நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது வரி. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று புறநானூற்று பாடல் வரி இடம்பெற்றுள்ள பாடல் எது? நூற்றி எண்பத்தி ரெண்டாவது வரி. தாராபாரதியின் வேறு நூல்கள் யாது? இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், பூமியை திறக்கும் பொன்சாவி, இன்னொரு சிகரம். தேவர் பிறந்த ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அக்டோபர் முப்பது. தேவர் ஆசிரியர் பெயர் யாது? குறைவாசித்தான் பிள்ளை. தேவர் தொடக்கப்பள்ளி படித்த இடம் எது? கமுதி. சாதியும் நிறத்தையும் பார்த்து மனிதனை தாழ்வுபடுத்துவது பெருங்கொடுமை என்று கூறியவர் யார்? தேவர்.
சாதியும் நிறமும் அரசியலுக்கு ஆன்மீகத்திற்கும் இல்லை என்று கூறியவர் யார்? முத்துராமலிங்க தேவர். வங்காளத்தின் சிங்கம் என்று அழைக்கப்பட்டவர் யார்? சுபாஷ் சந்திர போஸ். தேவரை தேசிங்காத்த செம்மல் என்று அழைத்தவர் யார்? திருவிக்க. தண்ணீர் விட்டா வளர்த்தோம் கண்ணாரால் காத்தோம் என்று யாருடைய வாக்கு? பாரதி. மேற்கண்ட பாரதி சொன்ன வாக்கிற்கேற்ப வாழ்ந்தவர் யார்? தேவர். தேவர் கூறும் இரு கண்கள் யாது? தெய்வீகம், தேசியம். வீரமில்லாத வாழ்வும் விவேகமில்லாத வீ வீரமும் வீணாகும் என்று கூறியவர் யார்? தேவர். தேவரின் வேறு பெயர்கள் யாது? வேதாந்த பாஸ்கர், பிரமணகேசரி, சன்மார்க்க சண்டமாருதம், இந்து புத்த சமய மேதை. மனிதரின் மனநிலை தேவர் எவ்வாறு பிரிக்கிறார்? இருள், மருள், தெருள், அருள். தேவரின் இறப்பு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் முப்பது, ஐம்பத்தி ஐந்தாம் வயதில் இறந்தார். நேதாஜி தமிழ்நாட்டுக்கு எப்போது வந்தார்? செப்டம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பதாம் ஆண்டு. நேதாஜி தமிழ்நாட்டில் எந்த இடத்திற்கு வந்தார்? மதுரை. தேவருக்கு நடுவண் அரசு அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு. தேவர் பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்ற ஆண்டுகள் யாது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பிறந்த இடம் எது? செங்கப்படுத்தான் காடு. தனது பாடல்களில் உழைக்கும் மக்களின் துயரங்களையும் பொது உடைமை சிந்தனைகளையும் கூறியவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். காவிரி பாயும் சோழவள நாடு சிற்பக்கலை கொளிக்கும் நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? கும்பகோணம். கும்பகோணத்திற்கு தென்புறம் பாயும் அரசியலாற்றின் தென்கரையில் அமைந்துள்ள ஊர் எது? தாராசுரம். தாராசுரத்தில் அமைந்துள்ள ஐராதீஸ்வரர் கோயில் யாரால் கட்டப்பட்டது? இரண்டாம் ராசராசன். ஐராதீஸ்வரர் கோயில் எத்தனை ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்டது? எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு. எந்த கோவிலின் முகப்பு கருவப்படியில் சரிகம பதனி என்னும் ஏழு இசைப்படிகள் உள்ளன? ஐராதீஸ்வரர் கோவில். கோவில் விமானம் பிளஸ் அதன் கீழ் இருபுறம் யானை, குதிரை பூட்டிய ரதம் அமைந்த மண்டபம் இவைகள் வான்வெளி ரகசியத்தை காட்டுவதாக எந்த வானியல் அறிஞர் கூறுகிறார்? கார்ல் சேகன். ஐராதீஸ்வரர் கோவில் எந்த அரண்மனைக்கு சொந்தமானது? தஞ்சை. சிற்பிகளின் கனவு என்று அழைக்கப்படும் கோவில் எது? தாராசுரத்தில் உள்ள ஐராதீஸ்வரர் கோவில். தீபங்குடியில் எந்த சமயத்தின் கோவில் உள்ளது? சமணர் கோவில். நூறு கோவிலின் சிற்பழகை காட்டும் கோவில் எது? தாராசுரத்தில் உள்ள ஐராதீஸ்வரர் கோயில். எல்லிஸ் துறைக்கு கல்வி கற்பித்தவர் யார்? ராமச்சந்திர கவிராயர். நவபங்கி, சதபங்கி ஆகிய சித்திரக்கவிகள் பாடுவதில் வல்லவர் யார்? ராமச்சந்திர கவிராயர்.
துன்பத்திலே நகைச்சுவையாக பாடுவதில் வல்லவர் யார்? ராமச்சந்திர கவிராயர். ராமச்சந்திர கவிராயர் யாருடன் இணைந்து சதுரகராதியை வெளியிட்டார்? தாண்டவராய முதலியார். ராமச்சந்திர கவிராயர் தாண்டவ முதலியாருடன் இணைந்து சதுரகராதியை வெளியிட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டு. பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் யார்? உடுமலை நாராயண கவி. உடுமலை நாராயண கவிக்கு நடுவணரசு அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு எது? இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு. கியூரி அம்மையார் பிறந்த இடம் எது? போலந்து, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு. மேரி கியூரி கல்வி கற்ற நாடு எது? பிரான்ஸ். மேரி கியூரி பீரி கியூரி இணைந்து அரசியல் ஆராய்ச்சியில் கண்டறிந்த பொருள் எது? பொலோனியம். பொலோனியம் கண்டறிந்து எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு ரேடியம் கண்டறியப்பட்டது? இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு. ரேடியம் பொலோனியம் இரண்டும் கண்டறிந்ததற்காக மேரி நோபல் பரிசு பெற்ற ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு. ரேடியத்தின் அணு எடை கண்டறிந்ததற்காக மேரி மீண்டும் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு. மேரி கியூரி இறந்த ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு. மேரி மகள் ஐரிசினும் மகன் சோலியர்ஸும் எதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு நோபல் பரிசு பெற்றனர்? கதிர்வீச்சு பற்றிய வேதியியல் ஆராய்ச்சிக்காக. நோபல் பரிசில் வரலாற்றில் பெற்ற முதல் பெண்மணி யார்? மேரி கியூரி. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் மூன்று முறை நோபல் பரிசு பெற்ற குடும்பம் எது? Marie Curie. ஒண்டாவது ஓடக் காண்பது பூம்புனல் வெள்ளம், ஓடக் காண்பது யோகியர் உள்ளம், வாடக் காண்பது மின்னார் மருங்கு, வருந்தக் காண்பது சூழ் உலைச்சங்கு, போடக் காண்பது பூமியில் வெத்து, புலம்பக் காண்பது கிண்கிணி கொத்து, தேடக் காண்பது நள்ளிரம் கீர்த்தி. திவ்ய கவி, தெய்வ புலவர், அழகிய மணவாளதாசர் என அழைக்கப்படுபவர் யார்? பலவட்டை அழகிய சொக்கநாத புலவர். அழகிய சொக்கநாத புலவர் பிறந்த இடம் எது? தச்சநல்லூர், தஞ்சை. முறப்பநாடு எந்த மண்டலத்தை சார்ந்தது? பாண்டி மண்டலம். முறப்பநாடு தற்போது எந்த நதிக்கரையின் மேல் அமைந்துள்ளது? பொருணையாற்றின் நதிக்கரை. கொரநாடு எந்த வட்டத்தை சார்ந்தது? மாயாவரம். கானாடு எந்த வட்டத்தை சார்ந்தது? பட்டுக்கோட்டை வட்டம். தொன்னாடு எந்த வட்டத்தை சார்ந்தது? மதுராந்தக வட்டம். ஆழ்வார் திருநகரின் பழைய பேரது? குருகூர். பன்மொழி புலவர் என அழைக்கப்பட்டவர் யார்? கா. அப்பாத்துரை. கற்பனை களஞ்சியம் என அழைக்கப்படுபவர் யார்? சிவபிரகாசர். பைந்தமிழ் பாவலர் என அழைக்கப்படுபவர் யார்? மு. வே. கங்காதரன். நட்பு எழுத்துக்களின் வேறு பெயர் யாது? இணை எழுத்துக்கள். வான்வழியே நினைத்த இடத்துக்கு செல்லும் சித்தர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்கள்? கமன சித்தர்கள். மனிதனின் இரைப்பை நோயை நீக்கி காப்பாற்றும் மூலிகை எது? காயசித்தி. தலைசாதல் என்பதன் பொருள் என்ன? ஓய்ந்து படுத்தல். பாரதியார் எத்தனை மாதங்கள் எங்கு ஆசிரியர் பணி செய்தார்? மூன்று திங்கள், மதுரை சேதுபதி உயர்நிலைப்பள்ளி. பாரதியாரின் முதல் உரைநடை காவியம் எது? ஞானரதம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு. பாரதியாரின் மொழிபெயர்ப்பு நூல் எது? பகவத்கீதை. பாரதியார் எந்த நூலுக்கு உரை விளக்கம் தந்துள்ளார்? பதஞ்சலி யோக சூத்திரம்.
பங்கிம் சந்திர சாட்டர்ஜியின் வந்தே மாதரம், பகவத்கீதை ஆகிய நூல்களை பாரதியார் எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? சக்கரவர்த்தினி இதழ், மகளிர் மாத இதழ். பாரதியாரின் ஞான குரு பெயர் யாது? சாரு நிவேதிதா. பாரதியாரின் அரசியல் குரு யார்? திலகர். பாட்டுக்கொரு புலவன் பாரதி என்றவர் யார்? கவிமணி. கேலி சித்திரம் என்னும் வரையும் முறையை தமிழுக்கு முதன் முதலில் தந்தவர் யார்? பாரதியார். பாரதியாரின் வேறு பெயர்கள் யாது? சாவித்திரி என்ற நிருபநேயர், காளிதாசன், ஓர் உத்தம தேசாபிமானி, சக்திதாசன். தன் எழுத்துடன் மட்டும் சேரும் மெய்யெழுத்துக்கள் யாது? இக்கு, இஞ்சு, இப், இத். தன் எழுத்துடன் அல்லாமல் பிற எழுத்துக்களுடன் சேரும் எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? வேற்றுநிலை மெய்மயக்கம். எடுத்துக்காட்டு சார்பு, வாழ்க்கை. தன் எழுத்துடன் அல்லாமல் பிற எழுத்துடன் சேர்ந்து வரும் எழுத்துக்கள் யாது? இர், இல். தன் எழுத்து பிளஸ் பிற எழுத்து இரண்டும் சேர்ந்து வரும் எழுத்து எடுத்துக்காட்டு தருக. இர், இன். அடுத்து பாரதிதாசன் புரட்சிக்கவி என்று அழைத்தவர் யார்? பாரதிதாசனை அண்ணா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு. பாரதிதாசன் பாரதியாரை சந்தித்த இடம் எது? வேணுநாயக்கர் வீட்டு திருமணத்தில். பாரதிதாசன் வேறு பெயர் யாது? கண்டெழுதுவோன் கிறுக்கன். குடும்ப கட்டுப்பாட்டு பற்றி முதன் முதலில் பாட்டெழுதிய முதற் பாவலர் யார்? பாரதிதாசன். பாரதிதாசன் ஒரே இரவில் எழுதிய நூல் எது? தமிழியக்கம். கல்லாத பெண்ணின் இழிவை கூறும் பாரதிதாசனின் நூல் எது? இருண்ட வீடு. கற்ற பெண்களின் சிறப்பை கூறும் பாரதிதாசன் நூல் எது? குடும்ப விளக்கு. இயற்கையை வர்ணிக்கும் பாரதிதாசனின் நூல் எது? அழகின் சிரிப்பு. எந்த ஆண்டு பாரதிதாசன் நூல்கள் பொதுவுடைமையாக்கப்பட்டன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு. வினா மற்றும் விடை எத்தனை வகைப்படும்? வினா ஆறு வகை. ஒன்று அறிவினா, ரெண்டு அறியாவினா, மூன்று ஐயவினா, நான்கு குழல் வினா, ஐந்து கொடை வினா, ஆறு குழல் வினா, எட் விடை எட்டு. ஒன்று சுட்டு விடை, இரண்டு மறை விடை, மூன்று நேர் விடை, நான்கு ஏவல் விடை, ஐந்து வினா எதிர் வினாதல் விடை, ஆறு உற்றது உரைத்தல் விடை, ஏழு உருவது கூறல் விடை, எட்டு இனமொழி விடை. இரண்டு பானார் வையுதோரை குடை வையாதே என்று சித்தர் பாடலை பாடியவர் யார்? கடுவெளி சித்தர். உருவ வழிபாடு செய்யாமல் இயற்கையை கடவுளாக வழிபட்டவர் யார்? கடுவெளி சித்தர். கடுவெளி சித்தர் பாடிய பாடல்கள் மொத்தம் எத்தனை? ஐம்பத்தி நான்கு. நந்தவனத்தில் ஒரு ஆண்டின் அவன் நாடாறு மாதமாய் என்று பாடியவர் யார்? கடுவெளி சித்தர். அப்துல் ரஹ்மானின் பிற படைப்புகள் யாது? சுட்டு விரல், பால் வீதி, நேயர் விருப்பம், பித்தன். புதுக்கவிதை புனைவதில் புகழ்பெற்ற கவிஞர் யார்? கவிஞர் அப்துல் ரஹ்மான். கவிஞர் அப்துல் ரஹ்மானின் எந்த நூல் சாகித்ய அகாடமி விருது பெற்றது? ஆலாபனை. தாகம் என்ற கவிதை எந்த கவிதை அப்துல் ரஹ்மானின் தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டது? பால் வீதி. புறம் புறம் என்னும் சொல் சிறந்த ஊர்களை குறிப்பதாகும். ஆதியில் காஞ்சி என்றும் பெயர் பெற்ற ஊர் பின்னர் புறம் என்பு சேர்ந்து காஞ்சிபுரம் ஆயிற்று. பல்லவபுரம், பல்லாவரம், சோழபுரம், தர்மபுரம் போன்றவை மேலும் சில எடுத்துக்காட்டுகளாகும்.
பட்டினம். கடற்கரையில் உருவாகும் நகரங்கள் பட்டினம் என பெயர் பெற்றது. காவிரி பூம்பட்டினம், நாகப்பட்டினம், காயல்பட்டினம், குலசேகரப்பட்டினம், சதுரங்கப்பட்டினம் ஆகியவை பட்டினம் என பெயர் பெற்ற ஊர்களாகும். பாக்கம். கடற்கரை சிற்றூர்கள் பாக்கம் என பெயர் பெறும். கோடம்பாக்கம், மீனம்பாக்கம், நுங்கம்பாக்கம், சேப்பாக்கம் இப்படி பாக்கம் என பல பெயர்களை குறிப்பிடலாம். புலம். புலம் எனும் சொல் நிலத்தை குறிக்கும். எடுத்துக்காட்டாக மாப்புலம், தாமரப்புலம், குரவைப்புலம் போன்றவற்றை குறிப்பிடலாம். குப்பம். நெய்தல் நிலத்தில் அமைந்த வாழ்விடங்கள் குப்பம் என்னும் பெயரால் அழைக்கப்படும். காட்டுக்குப்பம், நொச்சிக்குப்பம் ஆகியவற்றை குறிப்பிடலாம். நாம் பேசும் மொழி மற்றும் எழுதும் மொழியை முறையாக புரிந்து கொள்வதற்கு தேவைப்படுவது எது? இலக்கணம். தமிழ்ச் சொற்கள் எத்தனை வகைப்படும்? நான்கு வகை. ஒன்று பெயர்ச்சொல், இரண்டு வினைச்சொல், மூன்று இடைச்சொல், நான்கு உரிச்சொல். கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை அமைக்கப்பட்ட ஆண்டு எது? இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி ஒன்று. ஊரும் பேரும் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ரா பி சேதுப்பிள்ளை.